ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லாம் நல்லா இருக்குங்களா? இன்றைக்கி ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கும் கொஞ்சம் நான் கொஞ்சம் பேசுகிறேன்னு சொன்னால் வந்து எங்கட என்ன போல் சின்ன யூடியூப் சேனல் இருக்கிறாங்க தானே, அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? எனக்கு வந்து நான் முத முத கடன் படுறேன் வந்துன்னு சொன்னால் என்னுடைய 7058 சப்ஸ்கிரைபருக்கு நான் முதல் முதல்ல நன்றி தெரிவித்துக்கொள்கிறேன். அவங்க வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் மூலமாக என்னுடைய சப்ஸ்கிரைபர் பண்ணி அவங்க மனசு நல்லவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணி எங்கள்கிட்ட வீடியோ சின்ன யூடியூப் சேனல் வீடியோ எல்லாம் பார்க்குறாங்க. அதுக்கு நான் முதல் முதல் அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் தெரிஞ்சவங்க, நம்மளை தெரிஞ்சவங்க அவங்கள முன்னேற விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து யூடியூப் சேனலை பார்க்க மாட்டாங்க, சரியா? இன்ஷா அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமை நான் சொல்கிறேன், இன்ஷா அல்லாஹ் நான் கண்டிப்பாக நான் முன்னேறுவேன் என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது, சரியா? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கடவுள் இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஒரு வழியை கொடுப்பான் என்று நான் நம்பிக்கை இருக்கேன், சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல்னு சொல்லி வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல ஒரு தேங்காய் பூ போட்ட உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ஒரு கேரட்டு வறுவல், சுண்டல்னு சொல்லுவோம் நம்ம நாட்டில், சுண்டல் சுண்டு வச்சுருக்கேன், சரியாக பாருங்கள். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த கேரட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி வெட்டி இந்த தேங்காய் போட்டு சுண்டுனா செம்ம டேஸ்ட்டு, சரியாக? வேறு லெவல் பாருங்கள். அதுக்கு பிறகு வந்து பாவக்காய், நல்ல பாவக்காய் எடுத்து ஒரு பாவக்காய் எடுத்து நல்லா உள்ளி, பச்சை மிளகாய், உப்பு, தக்காளி பழம், எலுமிச்சை பழம் எல்லாம் போட்டு நல்ல ஒரு சம்பல் போட்டு வச்சுருக்கேன், சரியா? இங்கே வந்து வழமை போல் நல்ல ஒரு மீன், இங்கே வந்து வழமை போல் பாருங்கள் மக்களே, மாங்காய் போட்டு ஒரு நல்ல ஒரு மீன் குழம்பு வச்சுருக்கேன், சரியா? நெய் மீன் குழம்பு, சரியா? பாருங்கள், நல்ல ஒரு மீன் குழம்பு அருமையாக செம்ம டேஸ்டியாக இருக்கும், சரியா? இந்த மாதிரி மீன் குழம்பு நான் இன்றைக்கு வந்து மாங்காய் போட்டுலாம் வைப்பேன். ஆனால் இன்றைக்கு வந்து கொஞ்சம் வேறு மாதிரியாக மீன் குழம்பு வச்சு நெய் மீன் குழம்பு சூப்பராக அருமையாக இருக்கும். நெய் மீன் குழம்பு, சரியா? நல்ல சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் பால்லாம் விடலை, சும்மா இஞ்சி, இந்த பூண்டு, வெந்தயம், சீரகம் எல்லாம் போட்டு வறுத்து அதுக்கப்புறம் உள்ளியை போட்டு அதுக்கப்புறம் மிளகாய் தூள்லாம் போட்டு அதுக்கப்புறம் இந்த கொரக்கான்னு சொல்லுவாங்க ஸ்ரீலங்கா, கருப்பு கரல், புளி ஊற்றல, அதுக்கு பிறகு மாங்காய் போட்டிருக்கேன், சரியா? இந்த கருப்பு கரல் கொரக்காய் போட்டிருக்கேன். இதுதான் இந்த நல்ல டேஸ்ட்டாக அருமையாக வரும் மீன் குழம்பு, நெய் மீன் குழம்பு, சரியா? இங்கே வந்து கொடமிளகாய், உள்ளி, இஞ்சி பூண்டு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு ஒரு நல்ல ஒரு சாதம், பாஸ்மதி சாதம் இது இன்றைக்கி, சரியா? இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு, சரியா?
இந்த மாதிரி நீங்களும் குடமிளகாய், இஞ்சி பூண்டு, உள்ளி, தக்காளி, ஏலக்காய், பட்டை, கராம்பு எல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் சாதம் செஞ்சு பாருங்கள். யாருமே தக்காளி பழம் கொஞ்சம் தக்காளி பழம் போடுங்க, அது ஒரு வேறு லெவல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எந்த நாளும் வெள்ளை சாப்பாடு சாப்பிட்றத பிள்ளைகளும் விரும்பி கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். சரியா? நான் வந்து கிழமைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி இந்த மாதிரி சாதம் நான் செஞ்சு சாப்பிடுவேன். சரியா மக்களே? இங்கே வந்து என்னென்னு சொன்னால் இது வந்து வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம், சீரகம். சரியா? இது எல்லாம் போட்டு இதை வந்து நான் வறுத்து வச்சுருக்கேன். காரணம் என்னென்னு சொன்னால் வந்து இதுக்கு வந்து எந்த நோயுமே வராது. சரியா? கொலஸ்ட்ரால், சுகரு, ப்ரெஷரு எதுவுமே வராது. இதை வந்து வறுத்து பொன்னிறமாக வறுத்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒன்றோ ஒரு நைட்டுக்கு உறங்கும் போது இல்லை விடிய காலையில் இது வந்து நாங்கள் பிளெண்டரில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டு காலையில் ஈவினிங் குடிச்சு பாருங்கள். இந்த வயிறும் குறையும். அதே மாதிரி வந்து இந்த முடி கொட்டாது மெயின்ட்டு. மற்றது என்ன சொன்னால் வந்து சுகர், சீனி, ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் எதுவுமே வராது. சரி, நானும் வந்து வெளிநாட்டில் தான் இருக்கேன். இது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி எனக்கு எந்த ஒரு நோயும் வந்தது கிடையாது. சரியா? இந்த மாதிரி நீங்களும் வந்து சீனி ப்ரெஷர் உள்ளவங்க எந்த நாளும் இதை வந்து இப்படி நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வருங்க. வறுத்து எந்த நாளும் இதை தூளாக்குங்க. தூளாக்கி ஒரு கிளாஸில் சூடு சூடு தண்ணி போட்டு எடுத்து குடித்து பாருங்கள். நான் சொல்கிறது கேட்டு நல்ல ஒரு எஃபெக்டான ஒரு நல்ல ஒரு மருந்து. சரியா? ரொம்ப உடம்புக்கெல்லாம் கேட்கும். நல்லா காலையில் வந்து நல்லா நைட்டில் குடித்தா காலையில் வந்து நல்லா பாத்ரூம் போகும். அது கண்டிப்பாக சீனி ப்ரெஷரெல்லாம் வரவே வராது. பயப்படாமல் இதை நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு வறுத்து தூளாக்கி ஒரு போத்தலில் போட்டு வச்சு நீங்கள் இருந்தாலும் காலையில் குடிச்சு நைட்டுக்கு இரவு தூங்கும் போது குடிச்சு குடிச்சு வாங்க. நான் சொல்கிறது ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். சரியா? இது வந்து கடைபிடிக்கிறவங்களுக்கு தெரியும் இதில் மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? பார்த்தீங்களா, எங்களை வந்து சோறு கொதிச்சுட்டே இருக்குது. நீ வந்து நெருப்பை குறைக்கணும். இந்த மெத்தட் நீங்கள் எப்போ செஞ்சு பாருங்கள். நான் எப்போவுமே எனக்கு முடிய முடிய நான் இது வந்து இப்படி 2 வீக்குக்கு நான் எத்தனை குடிப்பேன். ஆனால் சீக்கிரம் வந்து எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் எந்த நோயுமே கிடையாது. இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். சரியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். டாடா பாய். மக்களே, கொஞ்சம் பார்த்து வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப் சேனலை கொஞ்சம் பாருங்கள், பெரிய வீடியோ கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு இது வரைக்கும் மனிடேஷன் வரவும் இல்லை. இப்போ வந்து 1.5 வருஷமாக தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து எனக்கு மொனிடேஷன் வரல. இன்னும் காசு கூட நம்ம எடுக்கலை, காசு கொடுக்கவும் இல்லை, எடுக்கவும் இல்லை. மக்களே கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக முக்கியம். ஓகே, டாடா பாய். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை.